Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஃபுல் டே ரொட்டீனை ஒரு குட்டி விலாக பார்ப்போமா? காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த பூஜையோட வீடியோஸ் எல்லாமே வந்து நான் தனித்தனியாக ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சூப்பராக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கோலம் போட்டிருந்தேன். இப்போல்லாம் குட்டியாக ஒரு வாசலில் கோலம் போட்டுட்டு அப்புறம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணது. ஒரு ஆறு மணி போல் கோலம் போட்டு முடிச்சு இந்த கோலம் தான் காலையில் போட்டிருப்பேன். அதுவுமே வந்து ஷார்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். இட்லி, அப்புறம் சட்னி, அதுக்கப்புறம் வந்து கார சட்னி. நைட் வச்ச காரக்குழம்பு இருந்துச்சு, அதையும் வச்சுட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து அதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒரு பத்து மணி போலலாம் லஞ்சு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து திருப்போரூர் கந்தசாமி கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தேன். கிருத்திகைன்றதுனால லஞ்சும் ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு டேபிளில் வந்து லஞ்சு எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி என்னென்னலாம் வந்து லஞ்ச் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் கேப்சிகம், புடலங்காய், அதுக்கப்புறம் ஒரு பச்சை பட்டாணியெல்லாம் சேர்த்து ஒரு பொரியல் மாதிரி, சாம்பார், ஒயிட் ரைஸ் இதுதான் வச்சுட்டேன். அப்படியே வேலை வீட்டில் மற்ற வேலைகள் எல்லாமே மாடு கட்டுறது, அப்புறம் பாத்திரம் கழுவுறது, அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருந்துச்சு. கோவிலுக்கு கிளம்பிட்டு கரெக்டாக நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் வந்து எப்போவும் இருக்கிற கிருத்திகையை விட இந்த டைம் கூட்டமாக தான் இருந்துச்சு. காரணம் இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட லாஸ்ட் நாள்ன்றதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. குளத்துல தண்ணி நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. அதே டைமில் தண்ணியும் நிறைய இருந்துச்சு. கொஞ்சம் பாசிகள்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க போல். அப்படியே போயிட்டு குளத்துல காலெல்லாம் நனைச்சிட்டு அப்படியே போயாச்சு. போன மாதம் நான் கிருத்திகைக்கு போகவே இல்லை. அதுவே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. அதுக்கு முன் மாதம் போனேன். ஏன் போகலன்னா போன மாதம் தான் வந்து கார்த்திகை தீபம் வந்துச்சுல்ல, வீட்டில் சாமி கும்பிடணுன்றதுனால கோயிலுக்கு போக முடியல. அப்படியே போயிட்டு வெத்தலை தீபம் வந்து நாங்கள் அந்த டைமில் போட்டிருந்தோம். நான் எப்பவுமே வெற்றிலை தீபம்லாம் போட மாட்டேன். வெறும் அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சிருவேன். ஏன்னா அந்த ஹோரையில் போட்டால் தான் சிறப்பாக இருக்கும். அந்த ஹோரை வரல, அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து போட்டோம். இன்றைக்கி நிறைய பேர் ஏற்றிருந்தாங்க. சரி வெற்றிலை தீபம் போடணும்னு தோணுச்சுன்னு சொல்லிட்டு வெற்றிலை தீபம் போட்டாச்சு. அப்படியே அந்த வேல் பார்த்திங்கனாலே அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்கும், அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ஒரு சூப்பர் பாசிட்டிவான ஒரு வைப் வந்து கிடைக்கும். க்யூ எல்லாத்தையும் வந்து ரொம்ப பக்கத்துலேயே வச்சுட்டாங்க போல். டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே. ஃபஸ்ட்லாம் ரொம்ப லாங்காக இருக்கும். அங்கேருந்து நடந்து வரத்துக்கே வந்து ரொம்ப லாங்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பரவாயில்ல, hundred rupees twenty rupees free தர்ஷனம் இருந்துச்சு. நாங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் க்யூவில் தான் போயிருந்தோம். ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே சாமி பார்த்தாச்சு. சூப்பரான தரிசனம், ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. எப்போவுமே வந்து கூட்டம் கம்மியாக இருந்தால் கூட அங்கே போயிட்டு அப்படியே சாமிக்கிட்ட போயிட்டு தள்ளி தள்ளி விடுவாங்க அந்த மூலவர் பார்க்கும்போது. ஆனால் இன்றைக்கி வந்து அப்போல்லாம் கரெக்டாக ஒரு அபிஷேகம் நடந்துருச்சா, ரொம்ப ஃப்ரீயாகவே பார்த்துட்டோம். பார்த்துட்டு அப்படியே வெளியில் இருக்கக்கூடிய கோபுர தரிசனத்தெல்லாம் பண்ணிவிட்டு உற்சவர்கிட்ட வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க க்யூவாக இருந்துச்சு.
இந்த கூட்டத்தில் க்யூவில் போனோன்னா ரொம்ப லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியிலேருந்தே சூப்பராக வந்து உற்சவரை தரிசிச்சுட்டு விபூதியை வாங்கி நெத்தியில் ஒரு பட்டையை போட்டுட்டு வெளில வந்தாச்சு. வெளியில் வந்து சுற்றி இருக்கக்கூடிய ஏழு முருகர் இருப்பார். அதாவது நான் திருப்போரூர் முருகரோட சேர்த்து சொல்கிறேன். அறுபடை வீடும் இருக்கும், ப்ளஸ் அவரும் இருப்பார். அது எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக பிரமிப்பாகவும் இருக்கும். ஒரு சில இடங்களுக்கு போனால் மட்டும்தான் நமக்கு வந்து மனசுக்கு நிறைவாக இருக்கும். கோவில்லே பார்த்திங்கன்னா நிறைய கோயிலை விட்டு ஒரு சில கோவிலுக்கு வந்து போனால் மனசுக்கு நிறைவாக இருக்கும். அப்படி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில் பார்த்திங்கன்னா இந்த கோவில் தான். எனக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்தார் முருகர். இதுதான் வந்து தலைவிருட்சம் வன்னி மரம், ரொம்ப பழமையானது. அதுக்கு வந்து முட்டெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்படியே நான் வெளில வந்தேன்னா கரெக்டாக தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வர டைமில் சேவல் அழகாக கூவுச்சு. அதே டைமில் பெல்லும் அடித்தாங்களா, ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. அப்படியே வெளியில் வந்துட்டு உடனே வந்து மாமல்லபுரத்தில் வந்து தலை சயன பெருமாள் இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் பக்கத்தில் தான் இருக்கேன், இது வரைக்கும் நான் அந்த கோவில் போனதே கிடையாது. அதையும் போய் பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து க்ளோஸில் இருந்துச்சு. இங்கேயும் நிறைய வந்து மேல்மருவத்தூர் சக்தி மாலை போட்ட பக்தர்கள் வந்து இருந்தாங்க. நேற்று வந்து சொர்க்கவாசல் திறந்ததுனால அங்கே வந்து அழகாக டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. வெளியிலேருந்து மட்டும் பெருமாளை தரிசிச்சுட்டு நாங்கள் வந்து வந்திருந்தோம். ஃபோர் தேர்ட்டி போல் தான் வந்து கோவில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்களா. அதுக்குள்ளே நமக்கு வந்து வீட்டில் மாடு அதெல்லாம் கட்டுற வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ரிட்டன் வந்துட்டோம். இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பெருமாள் தான். அவர் வந்து தலையில் வந்து மரக்கா வச்சு படுத்திருப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். அதே டைமில் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்கள் இருக்குல்ல, அதில் வந்து இதுவும் ஒன்று, ரொம்ப ஸ்பெஷல். எங்களுக்கு வந்து ரொம்ப பக்கம், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் நான் ஒரு டைம் கூட இந்த கோயிலுக்கு வந்ததே கிடையாது. கண்டிப்பாக ஒரு டைம் போய் பார்த்துடணும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், ஸ்தல சயன பெருமாள் திருக்கோவில் அறுபத்தி மூணு திவ்ய தேசம் அறுபத்தி மூணில் வந்து இந்த கோவில் இருக்குது. வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. பாய்.